என் அன்பு குழந்தையே, இன்று காலை முதல் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு சந்தோஷம் ஆட்கொண்டதல்லவா? ஒரு இனம் புரியாத அமைதி இன்று உன்னுடைய மனதில் ஆட்கொண்டதல்லவா? இந்த அமைதியோடும் நிம்மதியோடும் எனதிந்த வார்த்தைகளை சந்தோஷமாக கேள். நீண்ட நாட்களாக உரிமையாக நீ என்னிடம் வைக்கின்ற கோரிக்கை, நீ உரிமை கோரும் ஒன்று நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேரும். இறுதி வரை கேள், இன்பங்கள் உனக்காக காத்திருக்கின்றது. இதோ பார், நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்வில் இருந்து இருளை நீக்க, உனக்கு புது வாழ்க்கையை அளிக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றது என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. இந்த தாமதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்பொழுதெல்லாம் உன்னை நீ வெளியில் வீரனாக காட்டிக் கொள்கின்றாய். நான் இதன் பிறகு எதற்காகவும் கவலைப்படப் போவதில்லை, வருந்தப் போவதில்லை, எதையும் யோசிப்பது கூட கிடையாது, எதையும் என்னால் மாற்றவும் முடியாது, அதனால் எது நடக்க வேண்டுமோ அது நடக்கட்டும் என்று விட்டு விட்டாய். எது நடந்தாலும் அதை என்னால் மாற்ற இயலாது என்றெல்லாம் வீரமாக பேசிக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் துறந்து விட்டதை போன்றே காட்டிக்கொள்கின்றாய். ஆனால் உன்னுடைய மனம் படும் பாட்டை அறிபவன் நான். உன்னுடைய ஆழ் மனதின் அழுகுரலை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்வில் எல்லோருக்கும் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சோர்வுகளும் வரத்தான் செய்யும். சிலவற்றை அதற்கான பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து அதை சரி செய்து கொள்ளலாம். சிலவற்றை எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளலாம். ஆனால் சில விஷயங்களை பொருட்படுத்தாமல் அப்படியே அதன் போக்கில் விட்டுவிடுவதுதான் சிறந்தது. அத்தனை ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றும் இருக்காது. எதிர்த்து நின்று போராடினால் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் அந்த பிரச்சனைகளை புறக்கணித்துவிட்டு அதனை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் கடந்து சென்று விட வேண்டும். அதை பற்றி யோசிப்பதை கூட தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய மனதில் யோசித்து செயல்பட பல காரணங்கள் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக நீ யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. இதை விடுத்து உன்னுடைய பிரச்சனைகளின் பின்னாலே நீ ஓடிக்கொண்டிருந்தால் அது வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். உன்னுடைய சிக்கல்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தால்தான் அடுத்த அடியை நான் எடுத்து வைப்பேன் என்ற முடிவில் நீ இருந்தால் உன்னால் எதையும் வெற்றி கொள்ள முடியாது. அது சிறந்த தீர்வாகவும் அமையாது.
பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கட்டும். மற்றொரு பக்கம் நீ உன்னுடைய வாழ்க்கைக்கான தேடலை நீ தொடங்கு. முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, அடுத்தது நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி உன்னால் சிந்தித்து செயல்பட முடியும். வாழ்க்கையில் ஏற்படும் தோல்விகளை நினைத்து வாழ்க்கையே முடிந்துவிட்டது, வாழ்க்கையில் நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று நீயே முடிவு செய்து விடாதே. ஏனெனில் எதுவும் இங்கு நிரந்தரமில்லையே. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ வெற்றி கொள்ளும் காலம் தூரத்தில் இல்லை, வெகு அருகில் உள்ளது. விரக்தியை தூக்கியெறி. நான் இப்போதும் கூறுகின்றேன், உனக்கான காலம் வெகு அருகில் உள்ளது. நீ பல முறை, பல நாட்களாக, பல வாரங்களாக, பல மாதமாக, ஏன் பல வருடங்களாக நீ உரிமையாக என்னிடம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்கு உரிமையானதை, உன்னுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்ள விரும்புவதை நீ கேட்டுக்கொண்டுதான் நிற்கின்றாயே. நீ உரிமை கோரும் அந்த விஷயம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இன்று நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். நீ என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்று சகல சௌபாக்கியங்களுடன் சுபீட்சமாக வாழத்தான் போகின்றாய். என்னை நம்பு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, என்னிடம் பல நாட்களாக நீ பிரார்த்தனை செய்த பிறகும் உன் பிரச்சனைகள் தீரவில்லை என்றும் இருந்த நிலை இன்னும் அதிகமாகி விட்டதே என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனைகளை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். உனக்கு வலிகளை தரும் அந்த முள்ளை எடுக்க வேண்டுமானால் வேறொரு முள்ளை கொண்டு பலமுறை குத்தித்தானே எடுக்க வேண்டும். ஆனால் பலமுறை குத்துவது உன்னுடைய வலி தரும் முள்ளை எடுப்பதற்காகவே தானே தவிர உனக்கு மேலும் வலிகளை கொடுப்பதற்காக அல்ல. கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் வலிகள் தாங்க முடியாத அளவிற்கு தெரியும். அப்பா என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் என்னை காப்பாற்றப் போவார் என்று பயப்படாதே. என்னை முழுமையாக நம்பி வந்து என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னை நான் விரைவில் காப்பாற்றி விடுவேன். எனது சொற்படி நீ நடந்தால் உன் வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் விரைவில் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி நிற்பாய். நானும் உன் கடவுளாய் நின்று ஜென்ம ஜென்மமாய் உன்னை காப்பாற்றி வருவேன். எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு உயர்வு காத்திருக்கின்றது. உனது எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவுண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை கொஞ்சம் சகித்துக் கொண்டிரு. சீக்கிரத்தில் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவை அனைத்தும் ஒரு நாள் முடியப் போகும் என்று பொறுமையோடு காத்திரு. இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தையும் மனதையும் என் பக்கம் திருப்பு. நான் பார்க்கிறேன். நீ சொல்வது அனைத்தையும் நான் கேட்கின்றேன். நீ விரும்புவதை நான் செய்கின்றேன். உன் உள்ளம் சரியாக வேலை செய்வதில்லை. அது மனம் சொல்வதை கேட்கின்றதே தவிர அதற்குள்ளும் சிறு நம்பிக்கையாய் அன்பும் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகின்றதே, அது எங்கிருந்து வருகிறது என்று யோசிக்கவில்லை. நீ அழும்போதெல்லாம் உன்னை தேற்றி, உன் மனம் சோர்வடையும் போதெல்லாம் உனக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் தருமந்த வார்த்தைகள் உன் ஆத்மாவிலிருந்து வரும் வார்த்தைகள் என் வார்த்தைகள். உன் ஆழ் மனதிலிருந்து உனக்கு அனுப்பும் கடிதம் அது. இவற்றையெல்லாம் நீ கவனிக்க மறுக்கின்றாய். உன் மனதின் எண்ண அலைகளால் என் வார்த்தைகளை நீ மூடி மறைக்கிறாய். இன்று வரை நீ நான் அனுப்பிய கடிதங்களை சரியாக படிக்கவில்லை. ஒவ்வொன்றும் நான் உனக்காகவே எழுதி அனுப்பி கொண்டிருக்கின்றேன். இனி பிரச்சனைகளின் போது எவரையும் நாடாமல் அமைதியாக இருந்து உன் ஆன்மாவிலிருந்து நான் அனுப்பும் அந்த வார்த்தைகளை கவனமாக கேள். என் குரலை உன் செவிகளில் கேட்பாய். என் கடிதங்கள் உன் கண்களில் படும். அப்பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல் தீர்க்கமான ஒரு முடிவிற்கு வருவாய். புது நம்பிக்கை.